ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கன்னிராசி நேயர்களுக்கு புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய ஆங்கில மாதமான டிசம்பர் மாதம் எப்படி இருக்குது, இந்த ஆண்டினுடைய இறுதி மாதத்தில் நிகழக்கூடிய மாற்றங்களானது எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட இருக்கும், உங்களுக்கும் ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்றதுனால எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாக ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையை வந்து சிறப்பாக மாற்றுறதுக்கு ஜோதிடம் ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கும். இந்த ஜோதிடத்தை யாரெல்லாம் வழிகாட்டியாக வைத்து நடக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் கட்டாயமாக வந்து முன்னேற்றம் இருக்கும். அதாவது முக்காலத்தையும் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ஜோதிடத்தை மட்டும்தாங்க நம்மளால் பயன்படுத்த முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஜோதிடம் உங்களுக்கு வந்து பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நிகழக்கூடிய மாற்றங்களுக்கு முக்கியமாக இருக்கக்கூடியது அவங்களுடைய ஜனனகால ஜாதகம் தான். ஸோ ஜனனகால ஜாதகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். பொதுவாக இப்போ நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே ஒரு பொது பலன்கள் தான். ராசியை பொறுத்து அந்தந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப மட்டுமே வந்து கொடுத்துட்டு இருக்கும். இதை தாண்டி லக்கணம், தசா புத்திகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிறைய வித்தியாசப்படும். ஏன்னா கன்னிராசி அப்படிங்கும் பொழுது எல்லாருக்கும் ஒன்றா இருக்கும், நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா வேற வேற இருக்கும். அது மாதிரி உங்களுக்கு என்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றத கண்டிப்பாக உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தால் மட்டும்தான் முழுமையாக வந்து பார்த்து சொல்ல முடியும். அப்படி ஒருவேளை ஜனனகால ஜாதகம் இல்லாதவங்க உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை வடிவமைக்கணும், உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு அவங்க கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் சென்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான பலன்கள் வந்து தெளிவாக வந்து பார்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம கன்னிராசி நேயர்களுக்கு ஆண்டினுடைய கடைசி மாதமான டிசம்பர் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்குது. ஆனால் நிதிநிலை கொஞ்சம் நல்லாவே இருக்குது. சுமாரான ஒரு பலன்கள் கிடைச்சாலுமே கூட பண விஷயத்தெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதாவது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் குரு உங்களுக்கு பதினொன்றாவது வீட்டில் இருக்க போகிறாரு. அதே போல் குரு எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா வக்ர நிலையில தான் இருக்கிறாரு. இவர் வந்து உங்களுக்கு வக்ர நிலையில் நாலாம் தேதிக்கு பிறகு தான் வந்து பத்தாவது வீட்டுக்குள்ளே வந்து நுழைவார். ஸோ இவர் எப்போ பத்தாவது வீட்டுக்கு வராரோ அப்போ உங்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் நீண்ட பயணங்கள் உங்களுக்கு இருக்குது. இந்த நீண்ட பயணங்கள் இந்த டிசம்பரில் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு இது வந்து சிறப்பான ஒரு நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வியாபாரத்தில் நீங்கள் நீண்ட காலமாக என்னெல்லாம் வந்து நடத்தணும் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ அதையெல்லாம் இப்போ நீங்கள் வந்து செய்ய முடியும். அதே போல் காதல் உறவுகள் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த டிசம்பரில் காதல் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும்.
ஒருவேளை திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய கன்னிராசி நேர்களாக இருக்கீங்க, திருமணத்திற்கான முயற்சிகளை எடுத்துகிட்டு இருக்கீங்க, இல்லை காதல் திருமணம் வந்து செய்யணும்னு நினைக்கிறவங்க, இப்படி இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த டிசம்பர் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு டைமிங் தாங்க. ஏன்னா திருமணம் உறுதியாகும். திருமண சத்தம் வீட்டில் கேட்கும். திருமணம் ஆகாதவங்களை பார்த்தா நிறைய பேர் கேட்பாங்க இல்லையா, கல்யாண சாப்பாடு எப்போ போட போகிறீங்க அப்படின்னு. அந்த மாதிரி தாங்க உங்களுக்கு வந்து ஒரு நேரம் நெருங்கியாச்சு. ஸோ திருமணம் ஆகாதவங்களாம் முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகியிருக்கக்கூடியவங்களுக்கு டென்ஷன்லாம் வந்து இருக்கலாம். சின்ன சின்ன விஷயங்களில், அதாவது புரிதல் இல்லாத இடங்களில் கண்டிப்பாக பிரச்சனைகள் உருவாகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு புரிதலை வளர்த்துக்கோங்க. அது உங்களுடைய திருமண வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாருமே கடினமான உழைப்புக்கு ஏற்ற பலன்களை நிச்சயமாக இப்போ கிடைக்கும். அப்படின்னா நீங்கள் கஷ்டப்பட்டு படிக்கிறீங்கன்னா அதற்குரிய பலன் உங்களுக்கு மதிப்பெண்களாக வந்து கிடைக்கும். அதனால் கல்வியில் வந்து நல்ல ஆர்வத்தோடு வந்து படிங்க. உங்களுடைய உழைப்பு வீணாக போகாது, தைரியமாக இருங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது எல்லாமே சேர்ந்ததான் பொருளாதாரம். இதில் பண விஷயத்தை மட்டும் வந்து சொல்ல முடியாது. அதை தாண்டி இந்த மாதம் உங்களுக்கு தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா பத்தாவது வீட்டுக்கு அதிபதியான புதன் பகவான் உங்களுக்கு ரெண்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறதுனால உத்தியோக நிலைமை பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு பேர் கிடைக்கும். வேலையினுடைய திறன் பார்த்திங்கன்னா முழுமையாக நீங்கள் வந்து பயன்படுத்திப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கிறது உங்களுடைய வாழ்க்கையை கண்டிப்பாக சிறப்பாக கொண்டு போகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கே வந்து வக்ர நிவர்த்தி வந்து ஆயிடுவார். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி எட்டு சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிருக்கக்கூடிய நேரம். ஏழாவது வீட்டில் இருப்பார் இல்லையா? ஏழாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே பதினொன்றாவது வீட்டில் அமர்ந்து ஏழாவது வீட்டை வந்து பார்க்குறாரு. ஸோ இந்த மாதிரியான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு ஒரு சில மாற்றங்களை உறுதியாக கொடுக்கும். என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னா ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் மாதம் முழுக்க ஏழாவது வீட்டில் இருக்கிறதுனால படிப்பு தொடர்பான செயல்பாடுகளை வந்து அதிகரிக்கும். ஸோ அடுத்தடுத்து படிக்கணும், உயர்கல்வி பயிலணும், இல்லை வந்து கல்வி பயிலக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து அதிகமாக செய்வீங்க. அதே மாதத்தினுடைய தொடக்கத்தில் புதன் பகவான் ரெண்டாவது வீட்டில் அமர்ந்து ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் மூணாவது வீட்டில் வந்து அமர்ந்து நிறைய விஷயங்களை வந்து மாற்றி கொடுக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதனால் குடும்பத்தில் ஒற்றுமை, பலம் எல்லாமே வந்து கிடைக்கும். அன்பு வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். இப்போ ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருக்கீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சண்டை சச்சரவுகளோடு இருக்கலாம், பார்த்துக்காம பேசிக்காமலாம் இருப்பாங்க. ஸோ அந்த சூழ்நிலைகள் மாறி ஒருவருக்கு ஒருவர் பார்த்திங்கன்னா அன்பை வந்து செலுத்த ஆரம்பிப்பீங்க. ஸோ இந்த அன்பு வந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் வந்து மறக்கடிக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ஒற்றுமையை வந்து அதிகரித்து கொடுக்கும். மேலும் பார்த்திங்கன்னா சகோதரர்கள் மீதான உங்களுடைய அன்பு பார்த்திங்கன்னா இப்போ தான் வெளிப்பட ஆரம்பிக்கும். இவ்வளோ நாளாக நீங்கள் அன்பாக இருந்தாலுமே கூட அதை வெளிக்காட்டியிருக்க மாட்டீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வெளிப்படையாகவே உங்களுடைய அன்பு வந்து தெரிய ஆரம்பிக்கும்.
அதாவது அவங்களும் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க, நீங்களும் உங்களுக்கு உதவியாக இருப்பீங்க. வேலை செய்யக்கூடிய இடமா இருக்கட்டும், சின்ன சின்ன உதவிகளாக இருக்கட்டும், இது எல்லாமே அண்ணன் தம்பிக்குள்ளே வந்து இப்போ வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் இருக்குது. என்னதான் மனக்கசப்புகளோடு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாலுமே கூட அது எல்லாமே வந்து மாறப்போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏழாவது வீட்டில் குரு பகவானுடைய அம்சம் இருக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. கண்டிப்பாக திருமணம் நடக்கும். திருமணத்திற்கான வாய்ப்பு கன்னிராசினியர்களுக்கு நிறைய இருக்குது. நீங்கள் முயற்சி செய்யாமல் இருந்தீங்கன்னா மட்டும்தான் அது வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகாமல் போகுமே தவிர, நீங்கள் சரியான முயற்சிகளை எடுத்தீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. திருமணம் ஆகும். அவங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு மகிழ்ச்சியும் கிடைக்கும். உங்களுடைய எல்லா விஷயங்களும் கோரிக்கைகளும் வந்து ஏற்றுப்பாங்க. திருமண உறவுல மட்டும் கொஞ்சம் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் கசப்பாக நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த நேரத்தில் இந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா போதும். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. பதினொன்றாவது வீட்டில் குரு இருந்து இந்த மாதம் முழுக்க உங்களுடைய வருமானத்தை வந்து அதிகரிக்க போகிறாரு. அதே நேரம் ஏழாவது வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் வெளிநாட்டு பயணங்களை கொடுப்பாரு. ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் வெளிநாடு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த பயணங்களானது உங்களுக்கு வருமானத்தை வந்து அதிகரித்து கொடுக்கும். மேலும் பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு வெளிநாட்டு பயணங்களை கொடுக்குறாரு அப்படின்றதுனால வணிகமும் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ வெளியில் போய் நீங்கள் வியாபாரம் பார்க்கணும், இல்லை உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்ற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு சிறப்பான நேரமாக இருக்கும். அந்த மாதிரியான வாய்ப்புகளையும் கூட உங்களுக்கு இப்போ சனீஸ்வர பகவான் வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ஸோ சனி பகவான் மூலமாக உங்களுக்கு இது எல்லாமே வந்து கிடைக்க போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு லைஃபையே வந்து மாற்றக்கூடிய ஒரு சான்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். சரியான வாய்ப்பு கிடைக்கக்கூடியவங்களாம் பயன்படுத்திக்கோங்க. அதே போல் இந்த மாதம் முழுக்க கேது எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது வீட்டில் தான் இருக்கிறாரு. ஸோ பன்னெண்டாவது வீட்டில் இருக்கிறதுனால ஆரோக்கிய சம்மந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். ஏதாவது ஒரு தொற்று நோய்களுக்கு நீங்கள் ஆளாகலாம். ஸோ கவனமாக இருக்கணும். பிரச்சனைகளை குறைக்கணும் அப்படின்னா அதற்குரிய முயற்சிகளை கண்டிப்பாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த கிரக அமைப்புகளின் மூலமாக அதுவும் நடக்குது அப்படின்னா அதுக்கு எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரம் தான் ஒரு முயற்சியாக இருக்கும். ஸோ அந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுதும் நம்பிக்கையோடு செய்யும் பொழுதும் கட்டாயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களானது ஏற்படும். அப்படி என்ன மாதிரியான நீங்கள் பரிகாரங்கள் வந்து செஞ்சீங்கன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றதையும் தொடர்ச்சியாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மிஸ் பண்ணாமல் அந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், டிசம்பர் மாதம் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பாதிப்புகள் கூட கட்டாயமாக உங்களுக்கு விலக ஆரம்பிச்சிடும். ஸோ கன்னி ராசி நேயர்களை பொறுத்த வரைக்குமே இந்த டிசம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வரிசையில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்ல முன்னேற்றம் அடையணும், உங்களுடைய இலக்குகளில் மட்டும் கவனம் செலுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். புத்திசாலித்தனத்தோடு நீங்கள் வந்து இருப்பீங்க. ஏன்னா புதன் வந்து உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவர். அதனால் புத்திசாலித்தனத்துக்கெல்லாம் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அதே போல் அவசரப்பட்டு கண்மூடித்தனமாக மட்டும் எந்த ஒரு விஷயத்துலையும் போய் இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. முதலீடு செய்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அதை பற்றின நாலேஜ் இருக்கணும். இல்லை அப்படின்னா இருக்கிறவங்கள்ட்ட கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரோடையும் வந்து நீங்கள் கருத்து வேற்றுமைகள் இல்லாமல் ஒருமித்த கருத்தோடு வந்து செயல்படுறதுக்கு அவங்கள எல்லாத்துக்கிட்டையும் வந்து டிஸ்கஸ் பண்ணணும். ஸோ அவசரப்பட்டு மட்டும் எதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. அப்போ அது உங்களுக்கு பிரச்சனையாக போயிடும். குடும்ப உறவுகள் எல்லாருமே வலுவாக இருப்பாங்க, உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க, துணையாக இருப்பாங்க. ஸோ ஒவ்வொருத்தர்கிட்டருந்தும் நீங்கள் கேட்கக்கூடிய கருத்துக்களை வந்து நீங்கள் ஒன்று சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா எது நல்லது அப்படின்றது உங்களுக்கே தெரிஞ்சிடும். அதனால் வீட்டு சூழல் எப்போதும் போல் அமைதியாக தான் இருக்கும். ஆரோக்கியத்தில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் ஏற்படும், பெருசாலாம் இருக்காது. அதிகமாக வேலை செய்கிறத முடிஞ்ச அளவுக்கு வந்து தவிர்த்துக்கோங்க. சரியான அளவுக்கு ஓய்வு எடுக்கணும். நம்ம எந்த அளவுக்கு வந்து வேலை செய்கிறோமோ அந்த அளவுக்கு ஓய்வு எடுக்கணும். அந்த அளவுக்கு சரியான உணவுகளையும் வந்து சாப்பிடணும். அப்போ தான் ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்படாது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் வந்து முழுக்க முழுக்க கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. அதை பற்றி தான் நீங்கள் இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்க. இருந்தாலும் கிரக அமைப்புகள் வந்து அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகளை உங்களுக்கு ஏற்படுத்த தான் செய்யும். அந்த பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க ஆன்மீக ரீதியாக என்ன ஒரு எளிமையான பரிகாரம் செய்கிறீங்க அப்படின்னா, புதன்கிழமை உங்களுடைய ராசி அதிபதிக்குரிய அந்த புதன்கிழமையில பசுமாட்டுக்கு ஏதாவது ஒரு உணவு வாங்கி தானமாக கொடுங்க. இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்யுங்க, அதுவே போதும். நிறைய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வந்து வெளி விடுபட முடியும். கட்டாயமாக நீங்கள் எல்லாருமே செய்வீங்கன்னு நினைக்கிறேன். செய்து பாருங்கள், நிச்சயமாக மாற்றங்கள் இருக்குது. இந்த பதிவில் கன்னிராசினியர்களாகிய நீங்கள் நிறைய தகவல்களை வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டிசம்பர் மாதத்தில் என்னென்ன விஷயங்களை செய்யணும், எப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்றதையும், என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்றதையும் கண்டிப்பாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து பகிர்ந்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். அதையெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.